நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அமெரிக்க போர்க்கப்பல் மீது மூன்றாவது தாக்குதல். அமெரிக்க போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் ஞாயிற்றுக்கிழமை ஏமன் மீது தாக்குதல் நடத்திவிட்டு எதிர் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் செங்கடலின் வடக்கு திசையில் ஆயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் சென்றுவிட்டது. இந்த நிலையில் அமெரிக்க போர்க்கப்பல் மீது மூன்றாவது முறையாக ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஏமன் ஹவுதிகளின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி அறிவித்துள்ளார். இரண்டு ட்ரோன்கள் மற்றும் இரண்டு ஏவுகணைகளுடன் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறியிருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை ஏமன் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் மூன்றாவது தாக்குதல்களை ஏமன் ஹவுதிகள் நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகும் காசாவிற்கு ஆதரவாக பத்து லட்சம் மக்களை ஒன்று திரட்டிய ஏமன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏமனின் பல பகுதிகளில் அமெரிக்கா வான்வழி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதல் நடத்தி இரண்டு நாட்களே ஆன நிலையில் பத்து லட்சம் மக்களை ஒன்று திரட்டியுள்ளனர் ஏமன் ஹவுதிகள். ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள அல்சாபின் ஸ்கொயரில் நடைபெற்ற இந்த பிரம்மாண்ட நிகழ்வு காசாவிற்கான ஏமனின் உறுதியான ஆதரவை பறைசாற்றும் விதத்தில் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களை அதே பாணியில் திருப்பி பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற முழக்கங்களும் எழுப்பப்பட்டுள்ளது. காசாவில் முற்றுகையிட்டிருக்கும் இஸ்ரேலுக்கு நான்கு நாட்கள் கெடு விதித்த ஹவுதி தலைவர்களை இந்த பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் வெகுவாக பாராட்டி பெருமைப்படுத்தியுள்ளது. மேலும் உலகில் உள்ள எந்த ஒரு கொடுங்கோலனையும் எதிர்கொள்ள எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பதாகவும் இந்த கூட்டத்தில் பேசப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தாக்குதல்களை இராணுவ நடவடிக்கைகள் மூலமாகவும் மக்கள் திரட்சியின் மூலமாகவும் பொருளாதார தாக்குதல்கள் மூலமாகவும் எதிர்கொள்ள வேண்டும் என்று தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஏமன் மீது அமெரிக்கா படையெடுக்க நினைத்தால் எங்களது நடவடிக்கைகள் அதிகரிக்க அழுத்தம் கொடுப்பது போல் அமைந்துவிடும் என்று அன்சருல்லா அமைப்பின் தலைவர் சையத் அப்துல் மாலிக் அல் ஹவுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அவரது உரையில் பாலஸ்தீன மக்களை ஒடுக்க அமெரிக்க ஆதரவோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பில் ஈடுபடுவதை ஏமன் ஒரு நாளும் பொறுத்து கொள்ளாது என்றும், ஞாயிற்றுக்கிழமை தாக்குதலுக்கு பிறகு எங்களது எதிர் தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் அமெரிக்க போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் செங்கடலுக்கு வடக்கே ஆயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் தப்பித்து ஓடியதை தனது உரையில் சுட்டிக்காட்டியுள்ளார் அன்சருல்லா அமைப்பின் தலைவர் சையத் அப்துல் மாலிக் அல் ஹவுதி. லெபனானைச் சேர்ந்த மருத்துவர் ரஷா அலாவிக் ஹிஸ்புல்லாவின் முன்னாள் தலைவரின் இறுதிச் சடங்கில் பங்கேற்க லெபனான் சென்றதால் அவரை நாடு கடத்த அமெரிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இமிகிரேஷன் அதிகாரியிடம் நஸ்ருல்லாவின் இறுதி ஊர்வலத்திற்கு தான் சென்றேன் என்று வெளிப்படையாக கூறியதால் அவரை நாடு கடத்தவிருப்பதாக அமெரிக்காவின் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் அறிவித்துள்ளது. இந்த உத்தரவை அமெரிக்க நீதிமன்றம் நிறுத்தி வைத்த போதிலும் அமெரிக்க அரசு அவரை நாடு கடத்துவதில் உறுதியாக உள்ளது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் ஹவுதிகள் நூற்றுக்கணக்கான தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இனியும் தாக்குதல்களையோ அல்லது பதிலடிகளையோ ஹவுதிகள் கொடுத்தால் அதற்கான விளைவுகளை அமெரிக்கா பெரிய படை வலிமையோடு கொடுக்கும். அந்த தாக்குதல் ஏமனுடன் மட்டும் நின்றுவிடாது. ஈரான் தனக்கும் ஏமன் ஹவுதிகளின் முடிவிற்கும் தொடர்பு இல்லை என்று கூறுகிறது.
ஆனால் அவர்களை ஈரான் தான் வழிநடத்துகிறது. அவர்களுக்கு தேவையான ஆயுதங்களையும் பொருளாதாரத்தையும் இராணுவ உதவிகளையும் உளவு தகவல்களையும் கூட ஈரான் கொடுத்து வருகிறது. ஹவுதிகளின் ஒவ்வொரு தாக்குதல்களும் இந்த புள்ளியிலிருந்து அமெரிக்கா இனி பார்க்கும். இதற்கு ஈரான் தான் பொறுப்பு. இதற்காக எதிர்வினையை ஈரான் கடுமையாக சந்திக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியதாக வெள்ளை மாளிகையில் செய்தி தொடர்பாளர் அறிவித்துள்ளார். சிரியாவின் மறுகட்டுமானத்திற்காக ஐரோப்பிய யூனியன் இரண்டு புள்ளி ஏழு பில்லியன் யூரோக்களை வழங்க உறுதியளித்துள்ளது. சமீப காலமாக சிரியாவில் நடந்து வரும் வன்முறைகள் டமாஸ்கஸின் புதிய தலைமைக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று பெலாரஸில் நடந்த கூட்டத்தில் ஐரோப்பிய யூனியன் எச்சரித்துள்ளது. போர் நிறுத்தத்தை மீறி காசாவின் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு. செவ்வாய்க்கிழமை அதிகாலை காசாவில் உள்ள குடியிருப்பு பகுதிகள், அகதிகள் முகாம்கள் மற்றும் பொது கட்டுமானங்கள் மீது சரமாரியான தாக்குதல்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் இருநூற்று நாற்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் அதில் அதிகமானோர் குழந்தைகள் என்றும் நூற்றுக்கணக்கானோர் இந்த தாக்குதலில் காயமுற்றதாக பாலஸ்தீன மருத்துவ முகமை அறிவித்துள்ளது. கான் யூனிஸ் மற்றும் ரஃபா பகுதியில் பத்து நிமிடங்களுக்குள் சரமாரியான வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிகழ்த்தியுள்ளது. வீடுகள், பள்ளிகள், மசூதிகள், தற்காலிக குடியிருப்புகள் உள்ளிட்டவைகள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிலாடெல்பி காரிடோரில் படைகளை அதிகரித்து வருவதாகவும் தெற்கு காசா பகுதியில் தரை வழியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முன்னேறலாம் என்றும் காசா தரப்பில் கூறப்படுகின்றது. அமெரிக்காவிற்கு தெரிந்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதை வெள்ளை மாளிகையும் உறுதி செய்துள்ளது. காசாவில் நடந்த தாக்குதலை கண்டிக்கும் வகையிலும் காசா மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டியும் அல் அக்ஸா மசூதி உள்பட பாலஸ்தீனின் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.